காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 103. பௌத்தமும் பாரத சமுதாயமும். என் அபிப்பிராயப்படி ஒரு காலத்திலும் பௌத்த மதத்தை பூர்ணமாக அனுஷ்டித்தவர்கள் நம் தேசத்தில் ஏராளமாக இருந்துவிடவில்லை. இப்போது சில பேர் தியோசபிக்கல் சொசைட்டியில் சேர்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்துக்கள் மாதிரியேதான் பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள், கல்யாணம் முதலானவற்றை பண்ணுகிறார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சாவின் பக்தர்களாக சிலர் இருக்கிறார்கள். இவர்களும் பெரும்பாலும் சம்பிரதாயமான ஆச்சாரங்களைத்தான் பின்பற்றி வருகிறார்கள். ஸ்ரீ சி ராமானுஜாச்சாரியார் இப்போது அண்ணா, அது ஸ்ரீ என் சுப்பிரமணிய ஐயர் முதலானவர்கள் ராமகிருஷ்ணா மிஷனில் நெருங்கின சம்பந்தம் உள்ளவர்களாயிருந்தாலும் சம்பிரதாயமான ஆச்சார அனுஷ்டானங்களை விடாதவர்கள்தான். இப்படியே பல பெரியவர்கள் தோன்றுகிற போது அவர்களுடைய கருணை, ஞானம் முதலான குணங்களால் அநேகர் ஆகர்ஷிக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் அவர்கள் பேரிலேயே ஏற்பட்டிருக்கிற ஸ்தாபனங்களில் சனாதன வைதிக ஆச்சாரங்களை கொஞ்சமோ நிறையவோ மாற்றியிருப்பது போல் இந்த பக்தர்கள் தங்கள் அகங்களில் செய்வதில்லை. பழைய ஆச்சாரங்களைத்தான் அனுசரித்து வருகிறார்கள். காந்தி காந்தியம் என்று எல்லாரும் இவரையும் ஒரு மதஸ்தாபகர் மாதிரி ஆக்கி ராம கிருஷ்ணாதி அவதாரங்களை விடக்கூட காந்திதான் பெரியவர் என்றெல்லாம் சொன்னாலும் இவர்களிலும் பெரும்பாலோர் சொந்த வாழ்க்கையில் காந்தி சொன்ன மாதிரி விதவா விவாகம், பஞ்சமர்களோடு தொட்டுக்கொண்டு இருப்பது என்ற விஷயங்களில் காந்தியத்தை கடைபிடிக்காமல் தானே இருக்கிறார்கள். சொந்த வாழ்க்கையில் தியாகம், சத்தியம், பக்தி, தொண்டு முதலான நல்ல அம்சங்கள் காந்தியிடம் இருந்ததால் அவரிடம் எல்லாருக்கும் மதிப்புணர்ச்சி ஏற்பட்டதால் அவர் சொன்ன கொள்கைகள் எல்லாவற்றிலும் இவர்களுக்கு பிடிப்பு ஏற்பட்டதாக ஆகவில்லை. இப்படித்தான் புத்தரை பற்றியும் அவருடைய தனி வாழ்க்கையின் உயர்வை பார்த்து ஒரு ராஜகுமாரர் நல்ல யௌவனத்தில் லோகத்தில் கஷ்டமில்லாமல் பண்ண வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துக்காக பத்னியையும் புத்திரனையும் விட்டுவிட்டு ஓடினாரே, என்ன வைராக்கியம், என்ன தியாகம், எவ்வளவு கருணை என்று அவரிடம் மதிப்பு வைத்து கொண்டாடியிருக்கிறார்கள். இதனால் அவர் சொன்ன பௌத்த கொள்கைகளையெல்லாம் அவர்கள் ஒத்துக்கொண்டு அனுசரிக்க ஆரம்பித்ததாக அர்த்தமில்லை. வைதிக அனுஷ்டானங்களை புத்தர் கண்டித்தார் என்பதற்காக பெரும்பாலோர் இவற்றை விட்டுவிடவில்லை. வர்ண விபாகம், அதாவது ஜாதி பகுப்பு, மற்ற யக்ஞாதி கர்மாக்கள் இவற்றை பண்ணிக்கொண்டே புத்தரையும் அவருடைய பர்சனல் குவாலிட்டிஸுக்காக கொண்டாடி வந்திருக்கிறார்கள். புத்தர் ஆசைப்பட்ட மாதிரி கூட்டம் கூட்டமாக எல்லாருமே புத்த பிக்ஷுக்களாகிவிடவில்லை. வைதிக சமய ஆச்சாரங்களுடன் கிருகஸ்தர்களாகவே இருந்து வந்தார்கள். அசோக சக்கரவர்த்தி தாம் பௌத்தராக இருந்து பௌத்தத்துக்காக எவ்வளவோ பண்ணியிருந்தும் கூட சமூகத்தில் வைதிக தர்மங்களை மாற்றவில்லை. வர்ணாசிரம தர்மத்தை அவரும் ரட்சித்தே வந்திருக்கிறார் என்று அவருடைய புகழ்பெற்ற ஸ்தம்பங்கள் தெரிவிக்கின்றன. புத்த பிக்ஷுக்களை தவிர கிரகஸ்தர்கள் பெரும்பாலும் வேத வழியைத்தான் அனுசரித்திருக்கிறார்கள். ஈஸ்வரனை பற்றியும் தெய்வங்களை பற்றியும் புத்தர் சொல்லாவிட்டாலும் பெரிய புத்த பிக்ஷுக்கள் எழுதிய புஸ்தகங்களில் கூட ஆரம்பத்தில் சரஸ்வதி ஸ்துதி இருக்கிறது. தாரா, நீலதாரா மாதிரி அநேக தெய்வங்களை அவர்கள் வழிபட்டிருக்கிறார்கள். திபேத் பக்கங்களிலிருந்துதான் தேவதா ஆராதனத்துக்கான ஏராளமான தந்திர நூல்கள் கிடைத்திருக்கின்றன. ஹர்ஷன், பில்ஹணன் முதலியவர்களுடைய சம்ஸ்கிருத கிரந்தங்களையும் இங்கே இளங்கோ முதலியவர்களின் காப்பியங்களையும் பார்த்தால் சமுதாயத்தில் பௌத்தர் செல்வாக்கோடு இருந்த காலங்களிலும் வைதிக ஆச்சாரங்களும் வர்ணாசிரம விதிகளும் வழுவாமலே அனுசரிக்கப்பட்டுத்தான் வந்தன என்று தெரிகிறது. இப்போது இதற்கு மாறாக சீர்திருத்தக்காரர்களும் வியாசர், ஆச்சாரியால், ராமானுஜர் ஆகியோரை புகழ்கிறார்கள். இப்போது நான் சொல்கிற அநேக ஆச்சாரங்களை ஏற்றுக்கொள்ளாத சீர்திருத்தக்காரர்கள் கூட என்னிடம் வருகிறார்கள் அல்லவா? என்னிடம் ஏதோ நல்லது இருப்பதாக நினைத்து கொண்டிருப்பதால் தானே நான் சொல்கிற கொள்கைகளை ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் கூட ஒரு பர்சனல் ரிகார்டு, மனிதர் என்ற தனிப்பட்ட முறையில் மரியாதை, அதற்காக மரியாதை காட்டுகிறார்கள். இந்த மாதிரிதான் இந்த தேசத்தில் வைதிக சமய ஆச்சாரத்துக்கே கொஞ்சம் வித்தியாசமுள்ள கொள்கைகளை சொன்ன பெரியோர்களிடமும் ரொம்பவும் வித்தியாசப்பட்டு ஆக்ஷேபித்தே சண்டை போட்ட பெரியவர்களிடமும் கூட அவர்களுடைய சொந்த குணத்துக்காகவும் தூய்மையான வாழ்க்கைக்காகவும் எல்லோரும் மரியாதை செலுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனாலும் மரத்திலே வஜ்ரம் பாய்ந்த மாதிரி நீண்ட நெடுங்காலமாக ஊறி உறைந்து உறுதிப்பட்டுவிட்ட வைதிக சமய அனுஷ்டானங்களை விட்டுவிடுகிற துணிச்சல் இந்த கடைசி ஒரு நூற்றாண்டு வரையில் நம் ஜனங்களுக்கு ஏற்படவில்லை. ஆகவே சகல ஜாதியினரும் அப்பன் பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து வந்திருக்கிற ஆச்சாரங்களைத்தான் விடாமல் தொடர்ந்து வந்திருக்கிறார்கள். புத்தர் சமாச்சாரமும் இப்படித்தான் என்பது என் அபிப்பிராயம். இதனால் அவர் கொள்கைகளை உதயணர், குமாரிலர் முதலானவர்கள் கண்டனம் பண்ணினவுடன் புத்தருடைய கொள்கைகளை முழுக்க ஒப்புக்கொண்டிருந்த கொஞ்சம் பேரும் கூட சட்டென்று அதை விட்டுவிட்டு பழைய வைதீகமான வழிக்கே திரும்பி வந்திருக்கிறார்கள்.